நான் இப்போ ஒரு சூப்பர் சாப்பாடு ஒன்று சமைச்சு வச்சுட்டு அகலினை கூப்பிட ஸ்கூல் போய் கொண்டிருக்கிறேன். இந்த சாப்பாடை பற்றி சொல்லப்போனால் என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் கல்யாணத்துக்கு பிறகுதான் இதை டேஸ்ட் பண்ணியே பார்த்தேன். நான் எங்களோட வீட்டில் எங்களுடைய அம்மா பெருசாக சமைக்கிறதே இல்லை. நான் பிறந்ததுல இருந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் இதை டேஸ்ட் பண்ணதே இல்லை. அதுக்கு பிறகு கல்யாணத்துக்கு செய்து எங்களோட மாமி வீட்டை போன அப்புறம் தான் மாமி சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும் கௌசி, ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கோண்டு. அப்போ நான் சின்ன ஒரு பீஸாக தான் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். நான் ஸ்டில் இவருக்காக மட்டும்தான் எங்களோட வீட்டில் நான் இந்த கறியை வைக்கிறது. ஏனெண்டா இவர் சாப்பிடணும், இப்போ எனக்கு அகலியன் வந்துட்டார், அப்போ அகலியனும் சாப்பிட்டு ட்ரை பண்ணணுமெண்டு. ஆனால் எனக்கு கறி வச்சு நான் மாமி வீட்டு இருக்கக்குள்ள மாமி எனக்கு கறி எப்படி வைக்கிறது, நல்லா வைக்கலாம் எப்படின்னு சொல்லிண்டு எனக்கு செய்து காட்டியிருக்கிறா. அந்த முறைப்படி தான் நான் இப்போ சமைச்சிட்டு இப்போ அகலியனை கூட்ட போகிறேன். வாங்கோ வீடியோவை பார்க்கலாம், அது என்ன கறின்னு சொல்லியண்டு. இன்னும் இருக்கும் இது கறி. தக்காளி பழம் அரைச்சிட்டு
அம்பி, ஆத்துல எல்லாம் சௌக்கியமா இருக்காளா?
அப்படியே எண்ணெயில் அதை மிக்ஸ் பண்ணி அப்படியே விட்டுட்டு. வணக்கம் உறவுகளே, நான் உங்க கௌஷி. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சிவபெருமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இந்த வீடியோவில் நான் வச்ச கறி என்னண்டா, கோழி பிரட்டல். ஊர்லேன்னு சொல்லி சொன்னா நல்லா எண்ணெயெல்லாம் தலைக்கு வச்சு நல்லா என்ன சொல்றது, முழுகி கிளி கோழி அடிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்றது. இன்றைக்கு நான் சும்மா நோம்பலாக முழுகி இருக்கேன். எண்ணெய் வச்சு தான் முழுகினா நல்லா தேங்காய் எண்ணெய் வச்சு வடிவா வச்சு முழுகிட்டு தான் கோழி குழம்பை வச்சுட்டு இப்போ அகலினை கூட்ட போகிறேன். வீடியோவை பாருங்க. அந்த கோழி குழம்புன்னு சொல்லலாம், பிரட்டல்னு சொல்லலாம், எப்படி செய்தனான்னு சொல்லியாண்டு வீடியோவை போய் பாருங்க. கூட்டி கொண்டு ஓடிடுவோம் போய். இதுக்கு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சியில எல்லாம் பொரிய போட்டுக்கிட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டால் வாசமாக இருக்கும். கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடும், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம். நான் இன்றைக்கு ஒரு ஒரு கிலோ கோழி வருமானம் நினைக்கிறேன்.
அந்த பொரிஞ்சிரமும் பொரிஞ்சு வரைக்குள்ள அப்படியே வெட்டி வச்ச ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அதோட பச்சை மிளகாய் ரெண்டும். கொஞ்சம் உரைப்பு குழம்பா தானே வைக்க போறோம். அப்ப ரெண்டு பச்சை மிளகாய் காணும். அதுக்கு முதல்லையே நான் கோழியை தூள் போட்டு தூளும் இஞ்சி பூடு பேஸ்ட்டும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் இது வதங்கி வரட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் முதலே பிரட்டி வச்சிட்டேன். கொஞ்சம் காட்டுறேன். இந்த பாருங்க, நல்லா இஞ்சி பூடு பேஸ்ட் எல்லாம் போட்டு உப்பும் தூளும் இஞ்சியும் இஞ்சியும் பூடும் அரைச்சி போட்டு நல்லா குழைச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வச்சிட்டேன். நல்லா ஊறினா தான் எப்பவும் சிக்கன் நல்லா இருக்கும். இங்கால வெங்காயம் வதங்கி வந்துட்டார். நான் இப்போ கருவேப்பிலை போட்டேன். நான் ரம்பையில இருந்தாலும் போடுங்க, நல்ல வாசமா இருக்கும் இறைச்சி கறிக்கு ரம்பையில போட்டா. நான் இப்ப இதுக்கு தக்காளி பழம் அரைச்சி தான் விட போறேன். அப்பதான் அப்படி அந்த தக்காளி பழம் பேஸ்ட் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அரைச்சு போட்டு பாருங்க, ரொம்ப நல்ல டேஸ்டா வரும் கறி எப்பவுமே. இப்ப நான் வெங்காயம் எல்லாம் பாருங்க வதங்கன்னு வந்துட்டாரு. இப்ப தக்காளி பழத்தை அரைச்சி இதுக்குள்ள விட போறேன். தக்காளி பழம் அரைச்சிட்டேன். மீடியம் சைஸ்ல ரெண்டு தக்காளி பழம் எடுத்து அரைச்சேன் நான். நீங்கள் கடையிலையும் விற்கிது தக்காளி பழம் பேஸ்ட். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இதில் விட்டு கல இதில் விட்டு விட போறேன். கடையிலையும் விற்கிது தக்காளி பேஸ்ட், நீங்கள் அதையும் வாங்கி விடலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வர்றது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தக்காளி பழமும் கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே சுண்டி அப்படி வரட்டும். கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போய் வதங்கட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் சிக்கனை போட்டு அதுக்குள்ள அப்படியே பிரட்டுவோம். பாருங்க, தக்காளி பழம் எண்ணெயோட நல்லா வதங்கி வந்துட்டாரு. இப்ப நான் அந்த மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனை இதுக்குள்ள போட போறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போ நல்லா இருக்கும். அப்படியே அந்த குழம்பு மாய் வைக்காம அப்படி பிரட்ல தான் வைக்க போறேன். என்ன ரம்பையில தான் மிஸ்ஸிங். அம்மா ஊர்ல ரம்பையில எல்லாம் போட்டு வைப்பா, ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த என்ன சொல்றது, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் வளைச்சு போடணும். இந்த இதுலயே விடக்கூடாது, அதுக்கெல்லாம் டேஸ்டா கொடுக்குறது. அது எண்ணெயில பிரண்டு வரைக்குள்ள இதை இப்ப நாங்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்படியே எண்ணெயில அதை மிக்ஸ் பண்ணி அப்படியே விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு மூடி விட போறோம் கொஞ்ச நேரம். அந்த தூளும் இஞ்சி பேஸ்ட் பூ இதுவும் நாங்கள் எண்ணெயில கொஞ்சம் வதங்கணும், அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப நாங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். சிக்கன் அப்படியும் ஒரு செவன் டு எயிட் மினிட்டுக்குள்ள அவிஞ்சிருவாரு. அப்ப அதனால நாங்கள் ஒரு டூ த்ரீ மினிட்ல மூடி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்க்க போறோம். அப்பதான் நல்லா இருக்கும். கடைசியா இறைச்சி சரக்கு தூள் சேர்ப்பேன் நான் எப்பவுமே கடைசியா. ஓகே, இதை கொஞ்சம் மூடி விடுவோம்.
இடக்கிட ஒன் மினிட்டுக்கு ஒருக்கா பிரட்டி பிரட்டி விட்டேன் நான். பாருங்க எப்படி இருக்கு, நல்ல இப்ப நல்ல வாசமா இருக்குது. இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா கொஞ்சம் அவியறதுக்காக இந்த தக்காளி பழம் அரைச்சினല്ലോ அந்த தண்ணிய கொஞ்சம் அப்படியே விட்டு அப்படியே இந்த தண்ணி வத்தி வரைக்குள்ள சிக்கனும் அவிஞ்சிடுவாரு. என்ன ஒரு நாள் த்ரீ மினிட் விட்டுட்டேன். இப்போ ஒரு ஃபோர் மினிட் அப்படி விட்டுட்டு இறக்க அப்படியே பிரட்டி இறக்க சரியா இருப்பார். கடைசியா ரஜதக்கு தூள் போடுவோம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. வாவ், உப்பு உரைப்பு எல்லாம் சரி பாருங்க. மறுபடியும் மூடி விடுவோம். இப்ப செவன் மினிட் ஆயிட்டாரு. பாருங்க எப்படி வட்டி வத்தி கலரை பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே காட்டிங்க பாருங்க எப்படி வந்துட்டாருன்னு பாருங்க. இனி இப்படி திக்னஸ் ஆயிட்டதல்லோ. இனி நாங்கள் அப்படியே இந்த சூட்டுக்கும் பத்திரும் நல்லா. இப்ப நாங்க இறைச்சி சரக்கு தூளை போட்டு இது அப்படியே இறக்க போறேன். இறைச்சி சரக்கு தூள் அப்படியே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போறேன். ஏனெண்டா அந்த சூட்லயே இறைச்சி சரக்கு தூள் இந்த வெக்க வாசனை எல்லாம் போகும். அந்த சூட்லயே இந்த கறியும் அப்படியே வத்தி பிரண்டு வரும். காட்டன் பாருங்க உங்களுக்கு வத்தி இப்படி சூடாற எப்படி இருக்குதுண்டு. ரொம்ப டேஸ்டா இருக்கு. உப்பு உரைப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு. ரம்பையில தான் மிஸ்ஸிங் இருக்கு. ஓகே, இந்த சிக்கன் கறிய போட்டு பிரட்டு சாப்பிட என்ன சொல்லும் தெரியுமா? இங்க பாருங்க, சொன்னதானே பாத்தீங்களா? பாருங்க இறுகிட்டாரு. இன்னும் இறுகும் இது கறி. இப்படி பிரட்டலா வருவாரு. எப்படி இருக்கு பாருங்க. சிக்கனும் பாருங்க நல்லா வெந்துட்டுது வடிவா. கோழி பிரட்டல் கறி எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சுதா? வீடியோ பார்த்துட்டு வந்துட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தாங்கோ ப்ளீஸ். உங்களுக்கு எப்படியான வீடியோக்கள் வேணுமென்று சொல்லி என்ன சொல்லியனும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தாங்கோ. நான் அகலினை கூட்டிக்கொண்டு வந்துட்டு அவர் அங்கே தெரியுதா ஊஞ்சல் ஆட போறாராம் தான். அவரை நான் ஊஞ்சல் ஆடி போட்டு வீட்டை கூட்டிக் கொண்டு போய் அவருக்கும் சாப்பாடு கொடுக்க போறேன். ஓகே, உங்கள் எல்லோரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் Kaushi and Ahalyan. Thank you, bye bye.
Colors.
Kausa Kaushi Kausa அவங்க Kausa.
Colors. Colors.
Okay, chicken கறியை பாருங்க.
One, two, three.
இவர் இப்ப ரொட்டியோட சாப்பிடுறாரு. ரொம்ப டேஸ்டான சிக்கன் கறி. ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க.